ஒரு அடர்ந்த காட்டுல ராஜா வீரன் என்ற பலம் வாய்ந்த சிங்கம் தனக்கு உடம்பு சரியில்லை என்று பொய் சொல்லி தனது குகைக்கு வெளியே வலையை மறைத்து வைத்து தந்திரமான திட்டம் போட்டது. சிங்கத்தின் தந்திரம் தெரியாமல் அனுதாபப்பட்ட உள்ளே போன எல்லா விலங்குகளும் வலையில் சிக்கி சிங்கத்திற்கு இரையாகின. ஆனால் புத்திசாலி என்ற விவேகமான குள்ளநரிக்கு மட்டும் சந்தேகம் வந்தது. அது மெதுவாக குகை வாசலில் நின்று சிங்கத்தின் உடல்நிலையை பற்றி விசாரித்தது. உள்ளே இருந்த சிங்கம் அதை உள்ளே வர அழைத்தபோது குள்ளநரி குகையின் வாசலுக்கு முன்னால் தரையில் கவனமாக பார்த்தது. அங்கே குகைக்குள் சென்ற விலங்குகளின் கால் தடங்கள் மட்டுமே தெரிந்தன. வெளியே வந்த கால் தடங்களே இல்லை. உடனே குள்ளநரிக்கு சிங்கம் போட்ட தந்திரமான வலையின் உண்மை புரிந்தது. சிங்கம் ஏமாற்றத்துடன் இருந்தபோது புத்திசாலி குள்ளநரி, நான் வெளியேருந்தே உங்களுக்கு குணமாக வாழ்த்து சொல்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமா ஓடி தப்பித்தது. இந்த கதையின் நீதி, எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் கூர்மையாக சிந்தித்துப் பார்த்து செயல்பட்டால் ஆபத்துகளிலிருந்து தப்பிக்கலாம்.